கடகராசினியர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு என்றாலே எல்லோர் மனதிலும் இந்த ஆண்டாவது பல மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்படாதா என்பது பலரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான புத்தாண்டில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? குறிப்பா கடகராசிக்கு இந்த புத்தாண்டு பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிடம் ரீதியான கிரகங்களின் பெயர்ச்சி, புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகுது, குறிப்பா தானாக என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது என்பது குறித்தான முழு விளக்கத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புத்தாண்டு பலனாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிக்கும் இக்காலகட்டம் அஷ்டமஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்படுது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது என்பது மிகவும் அவசியங்க. வெளியிடங்கள்ல தரக்குறைவான உணவகங்களில் உண்பதை கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்கள், பணம், அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஏனெனில் களவு போக வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மகுரு வனத்திலே என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது ஸ்ரீராமபிரான் பதினானு பதினான்கு ஆண்டுகள் வன வாழ்க்கையை ஏற்றபோது அவரது ஜாதகத்தின்படி அவருக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்போது அவர் பட்ட துன்பங்களை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் விவரித்துள்ளது. ஆதலால் கோல்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பரிகாரம் செய்து கொள்வது என்பது மிகவும் அவசியங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதங்களும் தேவையற்ற அலைச்சல்களினால் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய கைகள்ல தான் இருக்கு. நேரத்திற்கு உறங்குவது, நேரத்திற்கு உணவு உண்பது, தரக்குறைவான உணவகங்களில் உணவை தவிர்ப்பது, அதே போல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. குறிப்பா இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இந்த புத்திரபாக்கியத்திற்காக பல மாதங்களாக வருடங்களாக ஏங்கி காத்து கொண்டிருக்கும் கடகராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டில் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதி ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகளையும் பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகளின் நியாயமற்ற போக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாம் என்ற எண்ணம் தலை தூக்குங்க. உணர்ச்சி வசப்படும் போதுதான் நாம் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அதன் விளைவுகள் நம் எதிர்காலத்தை பல தருணங்கள் கடினமாக பாதித்து விடுகிறது. அதனால் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா எதிர்காலத்தில் வருத்தப்பட வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துது. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது, அதாவது இந்த புத்தாண்டில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு பணத்தையும் நீங்கள் கொடுத்து எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு உங்கள் சரக்குகளை சந்தைக்கு அனுப்புவதை திட்டமிட்டு தீர்மானிப்பது மிகவும் அவசியங்க. சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறைவது உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் அவ்வப்போது பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தவர்கள் இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர்களாலும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதுங்க. அவர்களுடைய கடனையும் நீங்கள் அடைத்து முன்னேற்ற பாதை பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. அப்படியே சரக்குகள் அனுப்பினால் முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகள் அனுப்புவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. பண பிரச்சனையும் சற்று கடினமாகவே இருக்கும். அடிக்கடி பண பிரச்சனை கவலை அளிக்குங்க. அதே போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய திறமைக்காகவும் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வர இருக்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்குங்க. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உதவிகரமாக இந்த காலகட்டம் மாற இருக்குதுங்க. நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அடுத்து வரும் மூன்று வாரங்கள் அனுகூலமாக இருக்குது. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு குறையுங்க. இதுவே மன நிம்மதியை பாதிக்கும். பிற அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் உங்களுடைய தலைவர்களின் சிலர் உங்களை சந்தேகிக்கிறார்கள். இதனை சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கௌத்தோம் என இல்லாமல் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு பதவியோ அல்லது பொறுப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலை தெளிவுபடுத்துது. கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். தேர்வுகள் மிகச் சரியான விடையளிக்க புதனின் நிலை உதவிகரமாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவையும் வழிகாட்டுதல்களையும் பெற்று தருகிறார். உயர்கல்விக்கு மனம் விளையுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். ஆசிரியர்களுடைய ஆதரவு கல்வியில் உற்சாகத்தை அளிக்குங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்க இருக்கு. ஒருவேளை நீங்க வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. இத்தருணங்களை நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தேவையான நிதியுதவியும் சிபாரிசுகளும் கிடைக்குங்க. கல்வியில் எந்த ஒரு பின்னடைவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் விவசாயத்துறையுடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளவையாகும். அவ்விரண்டு கிரகங்களும் ஓரளவு அனுகூலமாகவும் சுபபலம் பெற்றும் திகழ்வதால விவசாயிகளுக்கு லாபகரமான ஒரு வருடமாக தான் இந்த புத்தாண்டு அமையிருக்குது. சூரியனின் நிலை சாதகமாக இருப்பதால் அரசாங்க ஆதரவும் சலுகைகளும் தக்க தருணத்தில் கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாம். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் அமைந்திருக்குதுங்க. வங்கிகளின் ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் சுக்கிரன் ஓரளவு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு நன்மைகளும் கடைசி வாரத்தில் கசப்பான ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றை தவிர்த்து இந்த ஆண்டு முழுவதுமே கடகராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை திருநள்ளாறு மற்றும் திருக்கொள்ளிக்காடு ஆகிய திருத்தலங்கள் குடும்பத்தினருடன் சென்று தரிசித்து விட்டு வாங்க. குறிப்பா வீட்டின் பூஜை அறை ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து அது நெய் தீபம் ஏற்றி வைத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.